வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்கள், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்னன்னாக்கா, கும்ப ராசிக்காரர்களுடைய பொது பலன். அதாவது கும்பராசியில் ஜனனமானவங்களுடைய நடை, உடை, பாவனை, இவங்க எந்த தொழில் செஞ்சால் ஒரு நல்லா வருவாங்க, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது இவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக இப்போ பார்க்குறோம். இது எல்லாத்துக்குமே சூட் ஆயிருமா கும்பராசிக்காரர்களுக்கு அப்படின்னா, இது பலருக்கு சூட் ஆகும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் விட்டு போகும். சரி, இப்போது இந்த கும்பராசின்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவ பிரகாரம் 11வது ராசி. இது ஒரு ஆண் ராசின்னு சொல்லலாம். காற்று ராசி, சாந்தமான ராசியும் கூட, மாசற்ற ராசி சொல்லுமையா, குரலோசையான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே குள்ளமான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ராசியுடைய குணாம்சம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ராசிக்காரர்கள் கருமை கலந்த சிவப்புடன் இருப்பாங்க. கொஞ்சம் சற்று பருத்த சரீரம் உடையவங்களாக இருப்பாங்க. சிவந்த கண்கள் இருக்கும், நல்ல உயரம், மெலிந்த தேகம், அழகும் வசீகரமான முகமும் கொண்டவங்களாக விளங்குவாங்க. இவங்களுக்கு உயர்ந்த நெற்றி, அகன்ற கன்னங்கள், பெரிய உதடுகள் உடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு நளினமான நடை, உடை, பாவனை இருக்கும். நாசுக்கா எதையாவது பேசுறது இவங்களுடைய குணாம்சம். இந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய மனோதிடம் உடையவங்களாக இருப்பாங்க. எந்த விதமான கஷ்டத்திற்கும் கொஞ்சம் கூட அஞ்ச மாட்டாங்க. தனக்கு தெரிந்த வித்தையால் மானத்துடன் புகழுடன் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு செய்த உபகாரத்தை மறக்காமல் மிகவும் மதிநுட்பத்தோடு இருந்து அவங்களுக்கு எந்த சமயத்தில் உதவி வேணுமோ அந்த சமயத்தில் அவங்க செய்யக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. வெகு விரைவில் நட்பு செய்து கொள்ள ஆசைப்படுவாங்க. சட்டுன்னு கோபம் வரக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு உண்டு. அந்த கோபம் ஒரு ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த ராசிக்காரர்களுக்கு நம்மளுக்கு உண்டு. ஆனால் இந்த கோபம் இவங்களுக்கு தணிஞ்ச உடனே மன தூய்மை உடையவங்களாக ஆயிடுவாங்க. நம்ம பண்ணது ஒரு வேளை சரி தப்போ அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. அதாவது மற்றவர்களை ஒரு விஷயங்களை நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தாங்க கூட மற்றவங்கக்கிட்ட பேசும்போது அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு இவங்க தயங்குவாங்க. இவங்களுக்கு ஒரு சிறு பயந்த சுபாவமும், இது ஒரு கோழைத்தனம்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. இது நம்மளுக்கு இவங்ககிட்ட கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களோட வாழ்க்கை நல்ல விதத்தில் முன்னேறக்கூடிய வாய்ப்பு உண்டு.
இன்னும் சொல்லணும் அப்படின்னா இலக்கியத்துடன் மிக சிறு வயது முதலே வெளிப்படுத்த தொடங்கி இவங்களுக்கு இலக்கிய திறன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது சின்ன வயசுலேருந்தே இவங்களுக்கு வெளிப்படும். அதனால் தங்களுடைய திறமை என்ன என்பதை இவங்களால் கரெக்டாக நமக்கு தெரிஞ்சுக்க முடியாது. இவங்களுடைய அறிவுத்திறன் பார்த்து அந்த சின்ன வயசுலேயே என்னப்பா இப்படி இந்த குழந்தை பேசுது, இப்படி திறமையாக பேசுது அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு அதிகம். இந்த அறிவுத்திறன் இவங்களுடைய கல்வி கற்கக்கூடிய வயசில் இவங்களுக்கு வெளிப்படும்னு சொல்லலாம். இந்த கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இப்போ எல்லாம் ஒரே மாதிரி வந்துடுமோ அப்படின்னா மற்ற கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை இதை பொறுத்து இவங்களோட கல்வித்திறன் சில மாறுபட்டு அமையும். உயர்கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. நல்ல கல்வியில் இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அது மற்ற கிரகங்களுடைய தன்மை பொறுத்து. மற்றவங்களை ஒன்று திரட்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு 10 பேர்த்த ஒன்று திரட்டணும், ஒரு 10 பேர்த்துக்கிட்ட பேசி ஒரு காரியத்தை சொல்லி இவங்களாம் ஒன்றா கூட்டணும் அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் அது கம்மி. அந்த திறமை இவங்களுக்கு மைனஸ்னே சொல்லலாம், குறைவாக இருக்கும். தங்களிடம் நம்பிக்கை வைத்த எதிரியை கூட இவங்க எந்த காரணத்துக்கு ஒன்றும் காட்டி கொடுக்க மாட்டாங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு சமாச்சாரம் சொல்கிறேன், இதை வெளியே எங்கேயும் சொல்லிடாதீங்க அப்படின்னா இவங்களை தவிர நிச்சயமாக வெளியே எங்கேயும் போகாது. ஒரு முறை இவங்ககிட்ட தொடர்பு கொண்டவங்க மீண்டும் மீண்டும் தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இவங்க கூட பழக்க வழக்கம், பேச்சு வழக்கம், பிஸ்னஸ் வச்சுக்கிறவங்களுக்கு இவங்க அதிகமாக விருப்பப்படக்கூடிய ராசிக்காரர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். மற்றவங்களை எடை போடுறதுல மிகப்பெரிய கெட்டிக்காரங்க. வெளிப்புற தோற்றத்தில் ஏதும் அறியாதவங்களை போல் இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் நுட்பமாக அறிஞ்சு வச்சக்கூடிய தனி திறமை இவங்களுக்கு உண்டு. சமயம் வரும்போது அதைய கட்டாயம் வெளிப்படுத்துவாங்க. இவங்க எந்த ஒரு காரியத்தையும் இருமுறை செஞ்ச பின்ன தான் வெற்றி கனியை பிடிப்பாங்கன்னு சொல்லலாம். எடுத்த உடனே இவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கோ இல்லை காரியம் முடியறக்கோ வாய்ப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு குறைவாக இருக்கும். கேலியாகவும் கிண்டலாகவும் பேசுகிறதுல இவங்களுக்கு இணை யாரும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு நகைச்சுவை உணர்வு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு முக்கியமான காரியமாக இருந்தாலும் அதில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி அனுபவசாலிகளிடம் முக்கியமாக போய் இவங்க வந்து ஐடியா கேட்பாங்க. ஒரு யோசனை கேட்டு செய்கிறதுல இவங்க தனித்திறமை இவங்களுக்கு உண்டு. எந்த காரியத்திலையும் இவங்களுக்கு வெற்றி கிடைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. இவர்கள் பணத்திற்காகவோ தரும் பொருளுக்காகவோ தங்களுடைய கொள்கையில் சற்றும் தளர்த்தி கொள்ள மாட்டார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எந்த ஒரு பணத்தை கொடுத்தோ இல்லை ஒரு பொருளை கொடுத்தோ இவங்களை வந்து மாற்றிக்க முடியாது. இவங்க வந்து தான் என்ன முடிவு எடுத்திருக்காங்களோ அது மட்டும்தான் இவங்க செய்வாங்க. மற்றவங்களுக்காகவோ இல்லை பொருளுக்காகவோ மாற்றி அமைச்சிக்கவே மாட்டாங்க தன்னுடைய முடிவுகளில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
பணியாளர்கள், அதாவது கூட வேலை செய்கிறவங்க, இவங்கக்கிட்ட வேலை செய்கிறவங்க, இவங்கக்கிட்ட எவ்வளோ நல்லபடியாக நடந்துக்கிட்டாலும் கூட இவங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறது பெரிய கஷ்டம். இது நண்பர்கள் வகையில் வரைக்கும் நம்மளுக்கு வரும். வீட்டு பொறுப்பை வாழ்க்கை துணையுடன் ஒப்படைச்சிட்டு மற்ற வேலையை இவங்க வந்து கவனிப்பாங்க. ஆண் பெண் இருபாலரும் கூட வீட்டு பொறுப்பை வந்து இவங்க மற்றவங்ககிட்ட ஒப்படைக்கிறது தான் முக்கியமான வேலையாக இவங்க வச்சுக்குவாங்க. இவங்க எடுத்துக்கிட்டு செய்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதே சமயத்தில் மற்றவங்களோட சுற்றி இருக்கிறோட எதிரிகளோட தொல்லை இவங்களுக்கு ஜாஸ்தியாகவே நம்மளுக்கு இருக்கும். இவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பர்சனை வந்து வெகு முயற்சி செஞ்சு இவங்க மேலே கொண்டுகிட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு முயற்சி செஞ்சு, ஆனால் காலதாமதமான இவங்களுடைய முன்னேற்றம் தான் இவங்களுக்கு கிடைக்கும். அது இவங்க குடும்பத்தை ஏதோ ஒரு வகையில் பாதுகாக்கணும்னு இவங்களோட முயற்சி பாராட்டத்தக்கது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர்களுடைய ஆடம்பரமான செலவு செஞ்சு வாழணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இவங்களுக்கு நம்ம இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குறிக்கோள் இவருடைய அந்திம வயசு அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்தில் தான் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்கள், சொந்தங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஆசைப்படுவாங்க. வாழ்க்கையோட மையப்பகுதியில் வாகன வசதிகள் இவங்களுக்கு அமையும். தாயோட பாசம் ஆரம்பத்தில் சிறப்பாக இருக்கும். ஆனால் பிற்பகுதியில் எதிர்பார்த்த அளவு கட்டாயம் இருக்காது. உடன்பிறப்புகள் ஒத்துழைவு ஓரளவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இவங்க அவங்கள வந்து நம்பணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. மூலநூல்களோட கருத்துக்கள் ஆழமானது. அதே சமயத்தில் பலருக்கு இது பொருந்தக்கூடிய ஒன்று தான், சிலருக்கு மட்டும்தான் இது வந்து மாறுபட்டு போகும். சரி, இவங்களுக்கு பூர்வீக சொத்துகள் இருந்தும் அதை உபயோகப்படுத்தி கொள்ளாமல் இது கொஞ்சம் திண்டாடக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு இருக்குது. இவர்கள் தன் சம்பாத்தியத்தை தானே விரயம் செய்து விடும் சூழ்நிலை இவங்களுக்கு உண்டாகும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் கூட ஏதோ காரணத்துக்காக தன்னுடைய வருமானத்தை இவங்களே செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டாயிடும். ஆகவே தான் சம்பாதித்த குடும்பத்தினர் பேரில் வைத்துக் கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க சம்பாதிச்ச பணம் இவங்களே வச்சுக்காமல் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர் பேரிலையோ மற்றவங்களுடைய, அதாவது உறவுகள் இவங்களுடைய பேரில் வச்சுக்கிறது இவங்க பொருள் பணம் விரயமாகாமல் இருக்கும். அதே போல் தொழில் செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தொழில் செய்யும்போது, ஒரு தொழில் செய்யும்போது இவங்க பேரில் செய்யாமல் தன்னுடைய உறவுகள் பேரில் செய்யும்போது தொழில் நல்ல விருத்தி அடையும், நல்ல மேன்மையும் லாபத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது. இவங்களுடைய தொழில் எது சம்மந்தப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா ஜோதிடம், மாந்திரிகம், தத்துவம், இந்த மாதிரி இதில் வந்து இவங்களுக்கு ஆர்வம் முழு மனசாக இருக்கும். நல்ல திறமையான ஒரு ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். இந்த திறமையை இவங்களோட தொழிலில் பயன்படுத்தும் போது சற்று லாபங்கள் வந்து இவங்களுக்கு குறைவு. இந்த திறமையை மற்றவங்ககிட்ட போய் வேலை செஞ்சு அந்த திறமையை அங்கே காமிக்கும் போது அந்த முதலாளின்னு சொல்லக்கூடிய இவங்க யார்கிட்ட வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும்.
இவங்க ஒரு சில நேரங்களில் சுயநலவாதியாகவும் காரியம் இருந்தால் மட்டுமே பேசக்கூடியவராகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க எந்த துறையில் ஈடுபட்டால் பெரிய ஆளாக நம்மளுக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்கா, இவங்க பொறியியல் துறை, மருத்துவத்துறை, ஆசிரியர் பணி, வழக்கறிஞர், கட்டிட விற்பனை துறை போன்றவற்றில் ஈடுபடும் போது இவங்க தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்க முடியும். அதன் மூலிமா நம்மளுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இவங்க விநாயகர் பெருமானையும் அனுமனையும் விடாது வழிபட்டு வந்தால் சிறப்பாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. சனீஸ்வர சந்நிதியில் சனி கவசம் பாடி இவங்களுடைய கோரிக்கையை சொல்லலாம். ராமர் பட்டாபிஷேக படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறது மிகச்சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தெய்வங்களை வழிபாடு செய்யும் போது இவங்களோட தொழில், இவங்களுடைய வருமானம், இவங்களுடைய வாழ்க்கை நல்ல முறையாக அமையும் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.